வணக்கம், சேலம் கோபி மருத்துவமனையிலிருந்து டாக்டர் புகழேந்தி பேசுகிறேன். போன வீடியோவில் prostate எங்கே இருக்குது, அதனோட வேலை என்ன, என்ன ப்ராப்ளம் வரலாம், prostate சுரப்பி வீக்கத்தினால என்னென்னலாம் சிம்டம்ஸ் வருங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் என்னென்னலாம் டெஸ்ட் பண்ணணும், என்னென்னலாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரைட், டெஸ்ட் என்னென்ன செய்யணும் அப்படின்னா சிபிசி ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட் மெயினாக கிரியாட்டினின், யூரின் கம்ப்ளீட் இன்ஃபெக்ஷன் இருக்கா பார்க்கணும். அப்புறம் சீரம் பிஎஸ்ஏ, அது வந்துட்டு அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க டூ இயர்ஸ் ஒன்ஸு பண்ணிகிட்டே இருக்கணும். அது எதுக்காகனாக்கல கேன்சர் இருக்குதா இல்லையாங்கிறத பற்றி பார்க்குறதுக்காக. அடுத்தது அல்ட்ராசவுண்ட் அப்டமன். இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது ப்ராஸ்டேட்டோட சைஸு, சிறுநீர் பையில் ஏதாவது ஸ்டோன் இருக்குதா, சிறுநீர் பையில் ஏதாவது பல்ஜ் இருக்குதா, கிட்னிலாம் நார்மலாக இருக்குதாங்கிறத பார்க்கணும். அடுத்தது யூரோஃப்ளோ. யூரோஃப்ளோ அப்படிங்கிறது ஒரு மெஷினில் யூரின் போகும்போது ஒரு கிராஃப் வரும். அந்த கிராஃப் வந்துட்டு நார்மலாக இருக்கா, அது அடைப்பு இருக்கிறதுக்கா, அடைப்பு பேட்டர்ன் இருக்குதா. அடுத்தது Q max, maximum flow rate fifteen M L per second இருந்ததுன்னா எந்த டெஸ்ட்டும் தேவையில்லை. அது கம்மியாக இருக்குது அப்படின்னா அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்து இதையெல்லாம் செஞ்சுட்டு எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டுங்கிறத நம்ம டிசைட் பண்ணணும். ஸோ லேசான சிம்டம்ஸ் இருந்தது அப்படின்னா நான் சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட், அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்து மாத்திரைகள் மூலம் சரி பண்ணுறது. இதுக்கு என்ன செய்யணும், அந்த பேஷண்ட்டுக்கு ப்ராஸ்டேட்னா என்ன, அப்படி அதனுடைய ப்ராப்ளம் என்னங்கிறத பற்றி விவரமாக சொல்லணும். அடுத்தது வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை நம்ம உருவாக்கணும். மெயினாக ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன், கொஞ்சம் குடிக்கிற தண்ணியின் அளவு வந்துட்டு குறைச்சிக்கணும். பிளாடரை எம்டி பண்ணிட்டு படுக்கணும். தூங்குறதுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடி காஃபி, டீ, ஜூஸ் எதுவும் குடிக்கக்கூடாது. அடுத்தது மெடிசன்ஸ். மெடிசன்ஸை பொறுத்த வரையில் மெயினாக இப்போ சிஸ்ட ஹைப்பர் டென்ஷனுக்கு ஏதாவது டையூரிட்டிக்ஸ் எடுத்திருந்தால் அதை ஃபிசிஷியன் சொல்லி மாற்றிடணும். அடுத்தது அளவுக்கு அதிகமாக ஆஸ்மா ட்ரக்கோ, காஃப் சிரப்போ, ஆன்டிசைக்காட்டிக் ட்ரக்ஸோ இருந்ததுன்னா அதை மாடிஃபை பண்ணணும். அடுத்தது டபுள் வாய்டிங். டபுள் வாய்டிங்னா யூரின் போய் முடித்த பிறகு மறுபடியும் யூரின் போகணும். ஸோ அப்படி பண்ணும்போது ஃபுல்லாக எம்டி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுக்குறோம் நம்ம. அடுத்தது மலச்சிக்கல் வராமலும் பார்த்துக்கணும். ரைட், மெடிசன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பிளாக்கர் இருக்குது, சம் ஹார்மோனல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது prostate சைஸு, யூரின் ஃப்ளோ எவ்வளோ இருக்குதுங்கிறத பொறுத்து சிங்கிள் ட்ரக்கோ அல்லது காம்பினேஷன் ட்ரக்கோ அது டாக்டர் டிசைட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். ஓகே, இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்த பிறகு நம்ம ரெகுலராக six months once ultrasound and uroflow பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தது அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை யாருக்கெல்லாம் கட்டாயம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ யூரின்ல அளவுக்கு அதிகமாக ரத்தம் வெளியேறுதல், அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வருது, முன்னாடி எடுத்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னால சிம்டம்ஸ் எதுவுமே ரிலீவ் ஆகலை, சிறுநீர் பையில் ஸ்டோன் உருவாயிடுச்சு, சிறுநீர் பையில் பல்ஜி டைவர்டிகுலம் வந்துச்சு, kidney failure and acute urinary retention, டோட்டலாக யூரினே வராமல் பிளாக் ஆகியிருந்தால் அறுவை சிகிச்சை தான் ஒரே தீர்வு. என்னென்ன இருக்குது அறுவை சிகிச்சை அப்படின்னா, ஓப்பன் ப்ராஸ்டெக்டமி, அதாவது வயிற்றை கிழிச்சு prostate மட்டும் எடுக்கிறது. இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. லேட்டஸ்ட்டு எண்டோ யூராலஜிக்கல் ப்ரொசீஜர், எண்டாஸ்கோபி பண்ணி அந்த கரண்ட் மூலமாகவே ப்ராஸ்டேட்டை வந்துட்டு கட் பண்ணி எடுக்கலாம். லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் லேசரில் அந்த டியூஆர்பி லேசர் ப்ராஸ்டேக்டமி பண்ணுறது. ஓகே, இந்த prostate சுரப்பி வீக்கத்தினால சிறுநீர் பையில் சிறுநீர் அளவு தங்கி அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்டோன் உருவாகி இப்போ சைடில் வந்து டைவர்டிகுலம் இந்த சிறுநீர் பையில் வீக்கம்லாம் வந்து இந்த சிறுநீர் பை வந்து செயலிழக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் prostate சுரப்பி வீக்கத்தினால ஏதாவது யூரின் போகிறதுல சிரமம் இருந்ததுன்னா உடனே மருத்துவரை அணுகி தேவையான பரிசோதனைகளை செய்து மருந்து மாத்திரையோ அல்லது அறுவை சிகிச்சையோ செய்தால் சிறுநீர் பையின் செயலிழப்பை முழுவதுமாக தடுக்கலாம். நன்றி, வணக்கம்.